சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிடத் தீவினை மாளும், சிவசிவ என்றிடத் தேவரும் ஆவதால் சிவசிவ என்ன சிவகதிதானே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க துலா ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான அருமையான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த. நீங்க துலா ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா இயற்கையாகவே பிறரை கணிக்கக்கூடிய வல்லமை கொண்டவங்க தான். ஒருத்தரை பார்த்தே அவங்க எப்படிப்பட்டவங்க, இவங்கனால நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, எந்த விஷயங்களா இருந்தாலும் துல்லியமா கணக்கு போட முடியும். அதே போல உண்மையா மத்தவங்களுக்கு இருக்கவும் முடியும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சமாளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ராகு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருந்ததுனால நிறைய விஷயங்கள்ல யோசனைகள்ல தடுமாற்றங்கள் உங்களுக்கு வந்து இருந்துகிட்டு வந்தது. காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சு வந்திருப்பீங்க. கல்யாண வாழ்க்கையிலையும் நிறைய தடங்கல்களையும் தடைகளையும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய புத்திரர்களிலையும் பூர்வீக வழியிலையும் நிறைய சங்கடங்களை வந்து கொடுத்துக்கிட்டு வர்றார். மன நிம்மதி இல்லாம மனசு வந்து அலபாஞ்சுக்கிட்டே இருக்கும். எந்த விஷயத்தையும் தெளிவா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு வந்திருக்கு. பிறக்கவிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான மாற்றங்கள் வந்து கண்டிப்பா இருக்குது. முதலாவதா உங்களால இனிமே தெளிவா யோசிச்சு எந்த விஷயங்கள்லையும் தீர்க்கமான முடிவுகளை வந்து மேற்கொள்ள முடியும். இதுவரைக்கும் மனதளவுலையும் யோசனைகள்லையும் இருந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகி நல்ல விதமான யோசனைகளையும் நல்ல விதமான தெளிவான முடிவுகளையும் நீங்க வந்து இனிமே எடுக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால காதல் சம்பந்தமான விஷயங்களையும் திருமண சம்பந்தமான விஷயங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். வரன் தேடிக்கிட்டு இருந்து இன்னும் கிடைக்காம இருக்குது அப்படின்னா கண்டிப்பா இந்த வருடம் திருமணம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். அதே போல காதல் சம்பந்தமான விஷயங்கள்ல சில சண்டைகளும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அது எல்லாமே சரியாகி நல்ல விதமான வாழ்க்கை வந்து இந்த வருடம் உங்களுக்கு அமையும். காதல் வந்து திருமணமா மாறுறதுக்கும் நல்ல வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, பூர்வ புண்ணியஸ்தான புத்திரஸ்தானத்துல. இதனால பூர்வீக வழி சொத்துக்கள்ல வந்து சில பிரச்சனைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். அந்த சொத்துக்கள் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் வந்து உங்களுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். அதே போல குழந்தைகள் வழியில சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு இருப்பீங்க. இது எல்லாத்தையும் நீங்க சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமைகள்ல போயிட்டு அர்ச்சனை பண்றது மூலமாகவும் தினம்தோறும் வீட்டிலேயே வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது மூலமாகவும் தவிர்த்துக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இப்போ ராகு பகவான் இருக்கிறதுனால எதிரிகள்னால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்ல போட்டி பொறாமையா இருக்கலாம், இடம் பொருள் வாகனத்துல இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து சில எதிரிகளை வந்து நீங்க பார்க்க வேண்டியிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எதிரி பகை போட்டி பொறாமையினால சில சிக்கல்களை வந்து சந்திக்க வேண்டிய நேரமா இது இருக்குது. ராகு பகவானுக்கு வந்து சனிக்கிழமையில நவகிரகத்துல போய் அர்ச்சனை பண்ணுங்க. இது மூலமா தொழிலில் இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாத்தையுமே வந்து தாண்டி நல்ல விதமான ஒரு வளர்ச்சியை வந்து தொழிலில் நீங்க அடைய முடியும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சயனஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். அதிகமான ஆன்மீக பிரயாணங்களை வந்து இந்த வருடம் நீங்க மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நல்ல நல்ல ஸ்தலங்களுக்கு எல்லாம் போகக்கூடிய அருமையான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு இந்த வருடம் இருக்கு. மனதளவுல நிறைய யோசனைகள் வரும், திட்டங்களை செயல்படுத்துவீங்க. அதே போல வேலையிலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த மாதிரியான எல்லா விதமான லாபங்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்குது. படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குது. தாராளமா படிக்க போகலாம். புதுசா ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுனா படிக்கலாம். உடல் நலத்திலையும் நல்ல சீரான முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு இருக்குது. தொழில்ல லாபம் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் சனீஸ்வரனுக்கு நீங்க வந்து நான் சொன்ன பரிகாரங்களை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். லாபங்களை வந்து சம்பாதிக்கலாம். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்து அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகளை வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும் இந்த வருடத்துல. உங்களுடைய கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவங்க கிட்ட இருந்து நிறைய உதவிகள் வந்து உங்களுக்கு தன்னை போல தேடி வரும். எதிர்பாராத உதவிகள் எல்லாமே அவங்க செய்வாங்க. நல்ல விதமா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல உங்களுக்கு இருக்குது. இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பதில்களை சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.